Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் வந்து நம்ம ஜெனி உட்காந்துட்டு இருக்காங்க. ஜெனி உட்காந்துட்டு வந்து பேசணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஜெனி ட்ரை பண்ணாலும் ஜெனி கூட வந்து பேசுறதுக்கு விரும்புறதுல வந்து நம்ம அமிர்தா அமிர்தா அமைதியாக போகிறாங்க. உடனே என்னாச்சு, எதுக்காக என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க. பின்ன என்ன, உங்ககிட்ட நான் ஏங்க பேசணும் சொல்லுங்க, நான் உன்னை வந்து கூட பிறந்த அக்கா மாதிரி நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு வந்து என் மேலே வருத்தப்படுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. என்னாச்சு, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற, வேற என்னை எப்படி பேச சொல்கிறீங்க, நீங்கள் நடந்துக்கிட்ட விதம் ஏதாவது சரியா சொல்லுங்கள், ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நடந்ததை எல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி, நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக எனக்கு என்ன தண்டனைனாலே கூட அதுக்காக நீ என்கிட்ட பேசாமல் இருக்காத, நானும் அப்படி தாங்க நினச்சிட்டு இருந்தேன், இந்த குடும்பத்தில் நீங்கள் தான் எல்லாம் சொல்லிட்டு உங்கள் மேலே அந்த அளவுக்கு அன்பு பாசம் இருந்தேன், என் கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, உங்களை தான் நான் என்னுடைய சொந்தமாக நினச்சிட்டு இருந்தேன், கடைசியில் நீங்களே இப்படி பண்ணுவீங்க நினச்சி பார்க்கலன்னு சொல்லிட்டு அமிர்தா வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. உடனே ஜெனி வந்து நான் பொசசிவ் ஆகிட்டேன், ஒருவேளை இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளா நான் இல்லையோ, அதனால தான் செழியன் இப்படி ஒரு முடிவு எடுத்தானான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் துடியாக துடிச்சிட்டு இருக்கேன், புழுகு மாதிரி மேய்ஞ்சிட்டு இருக்கேங்க, என்னால் முடியலன்னு சொல்லிட்டு ஜெனி வருத்தப்பட்டு அழுறாங்க. உடனே அமிர்தா வந்து ஜெனி கிட்ட புரிய வைக்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.